Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட ஸ்டிச்சிங் பிளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 5 பிளவுஸ் தான் வந்து ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணுறேன். 5 பிளவுஸ் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த அளவு எல்லாமே மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ கழுத்து கட் பண்ணுறோம் அப்படின்னா கழுத்தில் ஒரு துணி முன்ன பின்ன வந்துச்சுனாலும் கழுத்தோட அகலம் வந்து மாறி போயிடும். அதனால் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நீட்டாக எடுத்து வச்சுட்டு அது எல்லாத்துக்குமே வந்து குண்டூசி போட்டு நான் வந்து பின் பண்ணிக்கிட்டேன். இப்போ எத்தனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கணக்கே இல்லை, ஒரு 7-8 குண்டூசி பக்கமாக வந்து போட்டு பின் பண்ணிவிட்டு இப்போ கையினா கைக்கு 2, பேக் நெக்குக்கு 2, ஃப்ரண்ட் நெக்கு அந்த மாதிரி வந்து எல்லாத்துலேயுமே வந்து நல்லா குண்டூசி போட்டு ஃபஸ்ட்டு பின் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் தான் நான் வந்து கட் பண்ணவே ஆரம்பித்தேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டைமிங் வந்து ரொம்பவே வந்து சேவ் ஆகும். இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு கட்டிங்க்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு ஒரு 8 நிமிஷம், 9 நிமிஷம், 10 நிமிஷம் அந்த மாதிரி ஆகும். அதுவே லைனிங் போட்டு கட் பண்ணுறோம் அப்படின்னா 12 நிமிஷம், 13 நிமிஷம் அந்த மாதிரி ஆகும். இந்த நிமிஷமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் செக் பண்ணுவேன். ஏன்னா ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை நமக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ இல்லை அப்படின்னாலும் இப்போ நம்ம வந்து எமர்ஜென்சியாக நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ டைம் இருந்தால் எவ்வளோ தைச்சு முடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கால்குலேட் பண்ண முடியும். அதுக்காக தான் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு டைமிங் கீப்பப் பண்ணோம் அப்படின்னா அந்த வேலையை கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா அந்த டைமுக்குள்ளார நமக்கு செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து வரும். இன்றைக்கி நான் 5 ப்ளவுஸ் தான் கட் பண்ணியிருக்கிறேன். இது 5 தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா ஒர்க்கெல்லாம் இருக்குது, அது என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 ப்ளவுஸும் நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸு ஒரு 20 to 30 நிமிஷம், 35 நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். அது ப்ளவுஸோட கிளாத்தும் ப்ளஸ் அதோட சைஸு அதை பொறுத்து வந்து நமக்கு அந்த ஸ்டிச்சிங் டைமிங் வந்து முன்ன பின்ன ஆகும். ஒரு சின்ன ப்ளவுஸாக இருக்குது, நல்ல ஒரு காட்டன் ப்ளவுஸு அப்படின்னா சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம். இதுவே வந்து ஒரு பூனம் ப்ளவுஸாக இருக்குது, இல்லை பனியன் கிளாத் ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா அது ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். அதே மாதிரி தான் லைனிங் ப்ளவுஸுமே. லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 35 நிமிஷம் டு 45, 50 நிமிஷம் வரையும் டைமிங் வந்து ஆகும். எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலுமே ஒரு 1 ஹவருக்குள்ளாரையே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி சிந்தட்டிக் கிளாத்தாக இருந்தாலும் சரி, அந்த வலுவழுப்பாக இருக்கிற சில்க் சாரீ அந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி எந்த கிளாத்தாக இருந்தாலுமே நம்ம அந்த 1 ஹவருக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். நான் எப்படி இப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தான் தைச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்படியே தைச்சிட்டு இருந்தால் நம்மளால் முடியாது அப்படின்னு நான் என்னை நானே வந்து மோட்டிவேட் பண்ணி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் வந்து பார்த்து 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 எது எதில் டைம் மீதி பண்ண முடியும், எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணால் நம்ம சுறுசுறுப்பாக இந்த வேலையெல்லாம் முடிக்க முடியும், நம்மளை எப்படியே மோட்டிவேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்மளே தான் வந்து பார்த்துக்கணும். நம்மளை யாருமே வந்து ஒருத்தவங்க வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நமக்கு நம்ம தான் வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கையே. நம்ம கொடுக்கறது தான் நம்மளால் முடியும்னு நினச்சோம் அப்படின்னா நமக்குனால கண்டிப்பாக எல்லா விஷயமே செய்ய முடியும். இனி இந்த ஒரு தீபாவளி டைம்லலாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நார்மல் ப்ளவுஸு 14 ப்ளவுஸு காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தேன். நான் எனக்கே ஆச்சரியந்தான். நான் இன்னும் ஒரு ப்ளவுஸ் இருந்திருந்தால் கூட 15 ரவுண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்பேன். அந்தளவுக்கு வந்து நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன டைமிங் தான். இந்த டைமிங்க்கு ஒரு டைமிங்னா இப்போ 1 மணி நேரம்னா அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே 2 ப்ளவுஸ் தைக்கணும். இல்லை 1 மணி நேரம் இருக்குன்னா அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே ஒரு ப்ளவுஸாக தைக்கணும்னு பிளான் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட அடுத்த வேலையை வந்து அடுத்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதே மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண மிஷினில் உட்காந்துட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்கள் கவனம் வந்து அதை தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேறு எதுலையாவது வந்து போகணும். மிஷினை விட்டு தைச்சிட்டு தான் அந்த ப்ளவுஸை தைச்சிட்டு தான் எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து அந்த பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி தருவீங்களா, இல்லை வந்து அந்த 1 மினிட் சாரீ மாதிரி ரெடி பண்ணி தருவீங்களா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. இன்னும் இது நாள் வரையும் என்கிட்ட அந்த மாதிரி யாருமே வந்து கேட்டதில்லை. ஆனால் இப்போ தான் கஸ்டமர்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம தெரியாது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாக்ஸ் ஃபோல்டிங்காக தான் வந்து கேட்டிருந்தாங்க. பாக்ஸ் ஃபோல்டிங் நீங்கள் வந்து ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, நம்ம வந்து ஸ்டிச்சிங்லேயே இருந்துட்டோம். நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, ரெகுலராக நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுறவங்க பியூட்டி பார்லரில் இருக்காங்க. அவங்க வந்து பாக்ஸ் ஃபோல்டிங்கும் வந்து பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. 350 ருபீஸாக அந்த நமக்கு சாரியில் ஃப்ளீட்ஸ் எடுத்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு 350 ருபீஸு, வேணா 50 ருபீஸ் கம்மி பண்ணிக்கலாம், 300 ருபீஸ் அப்படின்னாங்க. இன்னொரு சைடு நான் வந்து கேட்கும்போது 500 ருபீஸு, நாங்கள் வந்து பண்ணுறது 500 ருபீஸ்க்கு பண்ணித்தரோம். ஒரு சாரீ ஃப்ளீட்ஸ் எடுத்து அவங்க வந்து பாக்ஸ் மாதிரி நமக்கு கட்டுறதுக்கு ரெடி பண்ணி ஃபோல்டிங் பண்ணி கொடுக்கறதுக்கு 500 ருபீஸ் கேட்குறாங்க. இதுக்கு நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா, நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளே வந்து அதை வந்து பண்ணி கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசித்தேன். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி நான் வந்து என்னோடய சாரீலேயே வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மாதிரி பண்ண பழகிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சாரீ வந்து 1 மினிட் சாரீ மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்குமே வந்து நம்ம தனியாக வந்து என்ன சாரியை நம்ம எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கேன் நான். அதுக்காகவும் கொஞ்சம் டைமிங் ஆகுது.
இப்போ இது எல்லாமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கற்றுக்கிறது தான். இப்போ நம்ம ஒரு இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா எல்லா ஒர்க்குமே நமக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம வந்து நிறையா ஆர்டர்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒர்க்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே வந்து அந்த கஸ்டமர்ஸ் நம்மளை விட்டுட்டு வேறு யார்கிட்டயாவது வந்து அதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ அவங்க வந்து திருப்பி கண்டினியூவாக அவங்கள்ட்டயே தான் வந்து வேறு ஏதாவது ஆர்டர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கொடுப்பாங்க. இதுவுமே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரியலை அப்படின்னாலும் அதை நம்ம வந்து கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா மட்டும்தான் வந்து நம்ம அதில் இது பண்ண முடியும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் ஒர்க்கும் வந்து பண்ணணும். கட்டிங் வந்து எனக்கு பண்ணணும், நெக்ஸ்ட்டு ஸ்டிச் பண்ண கொடுக்கறதுக்கும் வந்து பண்ணணும். அவங்களுக்கு A to Z எல்லாமே நான் வந்து மார்க் பண்ணி கொடுக்கணும். அப்படி அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு சில டவுட்ஸ் வந்து அவங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்குது, கேட்குறாங்க. இப்போ இது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் கட்டிங் மட்டும்தான் வந்து பண்ணி கொடுப்பேன். அவங்க ஸ்டிச்சிங் வந்து அவங்க வீட்டிலேருந்தே வந்து எனக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதோட ரேட்டும் வந்து எவ்வளோ அப்படின்னு நானும் ஷேர் பண்ணுறேன். ஆனால் வந்து நீங்கள் திருப்பி திருப்பி அதே தான் வந்து கேட்குறீங்க. ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு நான் வந்து 50 ருபீஸ் வந்து கொடுக்குறேன். அவங்க ஸ்டிச் பண்ணி அதுக்கான நூலையும் கொடுத்துருவேன். ஸ்டிச் பண்ணி அவங்க வந்து எம்மிங் அண்ட் ஊக்கு இருந்தது அப்படின்னா கட்டி கொடுத்துருவாங்க. கொக்கியும் கொடுத்துட்றது. இதுவே லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னா லைனிங்க்கு 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ண அவங்களுக்கு தனியாக கொடுத்துட்றது. அவங்க வந்து நம்ம எப்படி வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அவங்க ஸ்டிச் பண்ண ப்ளவுஸையும் வந்து காட்டுறேன். ஓரளவுக்கு பரவாயில்லை, எனக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி 2-3 கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்ததுல எனக்கு வந்து அது ஓரளவுக்கு பெட்டராக இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இப்போ ஒருத்தவங்க தராங்க, ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரமாக அந்த நம்பி துணியை வந்து கொடுக்க மாட்டோம். நம்மக்கிட்ட கஸ்டமர் துணியை கொடுக்கறதுக்கே நம்பி கொடுக்க மாட்டாங்க. புதுசாக கொடுக்குறவங்கெல்லாம் நீங்கள் நல்லா தைப்பீங்களா, நீங்கள் தைச்ச ப்ளவுஸ் எதாவது இருந்தால் காட்டுங்க பார்க்கலாம், அந்த மாதிரி வந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. பிரின்சஸ் கட் மாடலில் ஏதாவது தைச்சது இருக்கா, போட்னிக்கில் தைச்சது இருக்குதா, அந்த மாதிரி ஒவ்வொரு மாடலுக்குமே வந்து நீங்கள் ஏதாவது தைச்சது இருந்தால் காட்டுங்களேன் பார்க்கலாம், நீங்கள் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுவீங்க, உள்ளார எல்லாமே ஓவர்லாக்கெல்லாம் போட்டுருவீங்களா, ஹெம்மிங் பண்ணி கொடுப்பீங்களா, என்ன பண்ணால் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்மளை செக் பண்ணிட்டு தான் வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட துணியே வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி டிசைன் தைக்கணும், இந்த மாதிரி தைச்சிருவீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சம் சொதப்பிடாதீங்க, இந்த பட்டு சாரீ ப்ளவுஸு கொஞ்சம் ரேட் அதிகம், காஸ்ட்லி, பார்த்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி கேட்டுட்டு தான் நம்ம வந்து கொடுப்பாங்க நம்மக்கிட்ட. அப்படி கொடுத்தாலுமே வந்து அதையும் நம்ம வந்து அவங்களுக்கு கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துடணும். இப்போ புதுசாக ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறப்ப நம்ம அவங்க ஏதாவது சொதப்பிடுவாங்களோன்னு எனக்குமே வந்து பயமாக இருக்கும்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக நான் வந்து ஒரு 5 ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் தான் நான் வந்து கணக்கு போட்டுக்கிட்டேன். 5 ப்ளவுஸ்க்கு 5 மணி நேரத்தில் நம்ம இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ செகண்ட் ப்ளவுஸு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி வந்து உள்ளார ஓவர்லாக் போட்டுருவேன். ஸ்டிச் பண்ணுறப்ப இடையில ஒரே ஒரு தடவை ஓவர்லாக் போட்டு அதுக்கப்புறமேலு வந்து நம்ம எந்திரிக்கும் போது சைடு ஓவர்லாக் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு இன்னுமே வந்து எம்மிங் அண்ட் கொக்கி கட்டுற வந்து ஒர்க் இருக்குது. நம்ம ஸ்டிச்சிங் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எம்மிங் ஊக்கெல்லாமே கொஞ்சம் வெளியில் கொடுத்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வேலை இருந்தது அப்படின்னா நம்ம அதுலேயும் வந்து டைம் வந்து சேவ் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.